அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற அக்கரன் படத்தோட விமர்சனம். அக்கரன் நம்மளை அக்கறை கொள்ள வைக்குதா, இல்ல அதன் மீது சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை பிடிக்காதுங்கிற மாதிரி ஒரு இதை கொள்ள வைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, அக்கரன் உண்மையா ஒரு வித்தியாசமான கதைங்க. இந்த படத்துல MS Bhaskar கிட்டத்தட்ட கதாநாயகர் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, வீரபாண்டி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அவரு இல்லாம இந்த படத்துல கபாலி விஸ்வந்த், நமோ நாராயணன், வெண்பா, அங்காஷ் பிரேம்குமார், பிரியா தர்ஷினி, கார்த்திக் சந்திரசேகர் இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த ஆகாஷ் பிரேம்குமார் வந்து நம்ம நமோ நாராயணனோட பொண்டாட்டியோட தம்பியா வராரு. அவர்கிட்ட இருந்து தான் கதையே பிறக்குது. என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம MS பாஸ்கரனுக்கு ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. இன்னொரு பொண்ணு நீட் மாதிரி ஒரு கோச்சிங் சென்டருக்கு போகும். போன இடத்துல அந்த பொண்ணு கொலையாயிடும். இன்னொரு பக்கம் மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் நின்று போயிருக்கும். காரணம், அவளுக்கு நிச்சயிக்கப்பட்ட மாப்பிள்ளை கபாலி விஸ்வத், அவர் வந்து ஒரு கேஸுக்காக சிறைக்கு போயிட்டு திரும்பி வந்திருப்பாரு. அதனால அப்பா அவருக்கு கொடுக்க மறுப்பாரு. ஆனா அந்த பொண்ணு அவரை தான் கட்டினா அவரை தான் கட்டுவான்ட்டு இருக்கும். இப்போ இந்த ரெண்டாவது பொண்ணு கொலைக்கு யாரு காரணம் அப்படின்னு பார்த்து நம்ம MS Bhaskar பழிவாங்க இறங்குவாரு. நமோ நாராயணன் ஒரு அரசியல்வாதி, அவர் மகன் நடத்துற கோச்சிங் சென்டர்ல தான் இந்த பொண்ணு படிச்சது. அப்போ கொலைக்கு காரணம் யாருங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி MS Bhaskar அவங்களுக்கு புதுமையான தண்டனை வழங்குறதுக்கு கொண்டு வந்து கட்டி போட்டிருப்பாரு ரெண்டு கேரக்டருங்களை. அவங்கள வந்து கட்டி போடுறதுன்னா கயிறு வச்சுலாம் கட்டியிருக்க மாட்டாரு. சோபாவில் ஏதோ ஒரு பேஸ்ட் மாதிரி தடவி ஒட்டி விட்டுருப்பாரு. அவங்க பிச்சுக்கிட்டு கிளம்புனா ரத்தம் சொட்ட சொட்ட காலி ஆயிடுவாங்க அப்படிங்கிற அந்த புதுமை. அது மாதிரி இந்த படத்துல வர சில விஷயங்கள்லாம் சிறப்பா இருக்கும். மொத்தத்துல இந்த படத்துல MS Bhaskar இறுதி வரைக்கும் MS பாஸ்கராவே இருந்தாரா, இந்தியன் தாத்தாவா? சில இடங்கள்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துங்கிற ரேஞ்சில் நடிச்சிருந்தாருங்க. என்னடா இவர் இப்படி எல்லாம் பண்றாருன்னு பார்த்தா கிளைமாக்ஸ்ல அதுக்கெல்லாம் வித்தியாசமா விடை சொல்லுது இந்த படம். இந்த கொலையெல்லாம் பண்ணது MS Bhaskar தானா இல்ல வேற யாருமா அப்படிங்கிற இடத்துலதான் இந்த படத்தின் மீது ஒரு பெப்பும் கிக்கும் வரும் உங்களுக்கு. உண்மையா வித்தியாசமான ஒரு கதைக்களம். அதை சொன்ன விதத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கலாம். இந்த படத்தை KKD அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு.
குன்றம் ப்ரொடக்ஷன் அவங்க தான் இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம். இந்த படத்தை அருண் கே பிரசாத் ஒரு வித்தியாசமான முயற்சியா இயக்கி இருக்கிறாரு. எம்.ஏ. ஆனந்தோட ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு பக்கா பலங்க. உண்மையா சில சீன்ஸ்லாம் இருட்டுலாம் வேற லெவல்ல படம் பிடிச்சிருக்கிறாரு. எஸ்.ஆர். ஹரி இசை, பி மணிகண்டன் அவர் தான் இந்த படத்துக்கு படத்தொகுப்பாளர். இந்த படத்தொகுப்பாளர் இன்னும் கொஞ்சம் கவனமா கத்திரியை கையாண்டிருந்தா இந்த அக்கரன் இன்னும் இந்த படத்தின் மீது நமக்கு அக்கறையை கொள்ள வச்சிருக்கிறோம். சரவடி சரவணனோட ஸ்டண்டும் இந்த படத்துக்கு பெரிய பலம். மொத்தத்துல அக்கரன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்.எஸ். பாஸ்கரோட இப்படி ஒரு நடிப்பா அப்படின்னு வியப்பு கொள்ற அளவுக்கு இருக்குது. கபாலி விஸ்வந்தோட நடிப்பும் அதே மாதிரி தான். இந்த படத்துல அதே மாதிரி கதாநாயகியா வர்ற அந்த ரெண்டு பேரும், நமக்கு என்ன ஒரே ஒரு ஆதங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, ஏதாவது ஒரு சின்னதா சில விஷயங்களை உள்ள சேர்த்து இன்னும் பிரமாதமா இந்த படத்தை இன்னும் சிறப்பா ரசிகர்கள் எடுத்து வந்திருக்காங்கன்னு ஒரு சின்ன யோசனை இருந்தது. ஏன்னா அந்த கதை கொஞ்சம் கீழே விழுற இடத்துல எல்லாம், ஆனாலும் கிளைமாக்ஸ் இந்த குறையெல்லாம் நிவர்த்தி செய்யற மாதிரி தூக்கி நிறுத்திடுது. அந்த படத்தோட அந்த கிளைமாக்ஸை சொன்னா சஸ்பென்ஸ் உடஞ்சிடும். நீங்க போய் பாருங்க. அக்கரன் உங்களை அக்கறை கொள்ள வைக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.